வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கட்டாயமா நீங்க நல்லா தான் இருக்க போறீங்க. ஏன்னா நீங்க எல்லாரும் எதிர்பார்த்த 2025ஆம் ஆண்டின் குரு பெயர்ச்சி வந்துருச்சுங்க. முக்கியமா பார்த்தாக்கா யாருக்காவது திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், தொழில் வளர்ச்சி அடையணும், திடீர் அதிர்ஷ்டம் வேணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரியான பாக்கியங்களுக்கு அதிர்ஷ்டங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை வேணும். அப்பேற்பட்ட பார்வை இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிக்கு இருக்கா அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில 10வது இடத்துக்குரிய ராசியான மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ஆற்றலை அதிகரிக்கும் பெயர்ச்சியா அமையும். இதுவரைக்கும் ஸ்லோவா இருந்த பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் ஸ்பீட் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுவரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து 5வது இடத்துல இருந்தாரு. இப்போ அவர் பெயர்ச்சியாகி 6வது இடமான ருணம் ரோகம் சத்ரு என்று கூறக்கூடிய நோய்கள், எதிரிகள், கடன் ஸ்தானத்துக்கு போறாரு. அதனால இதுவரைக்கும் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சு, எதிரிகளால பிரச்சனையா இருக்கு, வேலை செய்யற இடத்துல ஒரே போட்டியா இருக்கு, தொழில் செய்யற இடத்துல ஏட்டிக்கு போட்டியா விலைய வச்சு நம்மளுடைய தொழிலை முன்னேற விடாம பண்றாங்க, வாங்கின கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாம கடன் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல குருவுடைய ஸ்தான பலத்தால சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். அவர் 6ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு அதி முக்கியமான இடங்கள் எல்லாம் அவருடைய விசேஷ பார்வைகளை பதிய வைக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா குரு பகவானுடைய 2, 5, 7, 9 மற்றும் 11ஆம் பார்வைகள் இந்த சமயத்துல உங்களுடைய ராசிக்கு முறையே 7, 10, 12, 2 மற்றும் 4ஆம் இடத்துல பார்க்கிறாரு. அதாவது 7ஆம் இடம் என்பது மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி ஸ்தானம். இந்த இடத்துல குரு பகவானுடைய பார்வை பதியறதால கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில நல்ல முன்னேற்றத்தை காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். புதிய பார்ட்னர்ஷிப்ல உங்களுடைய தொழிலை நீங்க அமைச்சுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, முரண்பாடுகள் இருந்துச்சு அப்படின்னாக்கா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிளியர் ஆகும். அப்படி இல்லைன்னா அதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணும், வாரத்துக்கு ஒரு முறை கணக்கெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லா அக்கௌண்ட்ஸையும் பார்த்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்துருவீங்க. கூட்டாளிகளும் உங்களுக்கு சாதகமான சப்போர்ட்டான பல நல்ல விஷயங்களை செய்வாங்க. நண்பர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கூடவே அவர் உங்களுடைய ராசியில இருந்து 10வது இடமான கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இது வேலை தேடுறவங்க, வேலை செய்யறவங்க, வேலையில பிரச்சனைகளை பார்த்து பயந்தவங்க, தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, தொழில் செய்யறவங்க, தொழில இருக்கிற போட்டிகளை பொறாமைகளை அடிச்சு துரத்தணும்னு நினைச்சவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் அடுத்த 365 நாட்கள் குரு பகவானாலேயே சூப்பரா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களுடைய ராசியில இருந்து 12வது இடத்தை குரு பகவான் பார்க்க போறதால அது சுபவிரயம் சம்பந்தப்பட்ட இடம் என்பதால இந்த காலகட்டத்துல சுப விரய செலவுகள் நடக்கும். சுபமங்கல நிகழ்ச்சிகள் உங்க வீட்டுல நடக்கும். அதுக்கு நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கலாம். திருமணம் நடக்கிறது, புதுசா ஒரு வீடை கட்டுறது, வீடை கட்டி கிரகப்பிரவேசம் செய்யறது, இடம் மனை நிலங்கள் வாங்குறது, தங்க நகைகள் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பணத்தை சுப விரயமா நீங்க செய்யறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கூடவே இரண்டாவது இடமான குடும்பம், தனம் மற்றும் வாக்குஸ்தானத்தை பாக்குறதால உங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா குறையும் அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். நீங்க கொடுக்கிற வார்த்தையை இந்த காலகட்டத்துல காப்பாத்துறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நான்காவது இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்தை பாக்குறதால இதுவரைக்கும் தாயாருடைய உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல உடல்நிலையில நல்ல முன்னேற்றத்தை நீங்களே பாப்பீங்க. மருத்துவருடைய ஆலோசனையை, மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறத கரெக்டா ஃபாலோ பண்ண சொல்லுங்க. இதுவரைக்கும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கலாம். ரெஸ்ட் எடுக்க முடியாத அளவுக்கு நீங்க இருந்திருக்கலாம். 8 மணி நேரத்துல முடிக்க வேண்டிய வேலையை 10 மணி நேரம், 12 மணி நேரம், 2 ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு முடிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கும். ஃப்ரீயா இருக்கிறதுக்கு, ரிலாக்ஸா இருக்கிறதுக்கு, குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு, சுகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல டூர் அடிப்பாங்க, ஊரு விட்டு ஊரு போவாங்க. அது ஆன்மீக சுற்றுலாவும் இருக்கலாம், கல்வி சம்பந்தப்பட்ட சுற்றுலாவாவும் இருக்கலாம், தொழில் சம்பந்தப்பட்ட விசிட்டா இருக்கலாம், கணவன் மனைவியாக ஹனிமூன் சுற்றுலாவா இருக்கலாம். ஆக மொத்தம் இந்த காலகட்டத்துல டூர் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மாதிரியான குரு பகவானின் பார்வையால உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அதற்கான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உங்களுடைய பேச்சை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க, பார்த்து பேசுங்க. உடல் நலன்லையும் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கோங்க. வேலை செய்யற இடத்துல ஒரே போராட்டமா இருக்குங்க. ஏண்டா வேலைக்கு போகணும்னு இருக்கு, வேலைக்கு போகணும்னு நினைச்சாலே பயமா இருக்கு. நிறைய பேர் நம்மள கவுத்து விடுறதுக்குனே ஒரு கூட்டமே இருக்கு. எப்படா இவன் மாட்டுவான், எப்படா இவன் தலையில தட்டி உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெயிட் பண்றாங்கன்னு நம்ம கிட்ட பேசுனதுல நிறைய பேர் இந்த ராசியில இருந்து சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அனுகூல காற்று வீசும் அப்படின்னு சொல்லலாம். நீங்களே எதிர்பார்க்காத எம்ப்ளாயிஸ் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, துணையா இருப்பாங்க, உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவுவாங்க, உங்களுடைய கண்ணீரை துடைக்கும் நண்பர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பெரிய பெரிய விஐபிகளின் அறிமுகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் உங்களை கண்டுக்காத உங்களுடைய உயர் அதிகாரிகளும் சரி, சூப்பர்வைசர்ஸ், ஓனர்ஸ், இவங்களாம் இந்த காலகட்டத்தில் நீங்க எப்படி வேலை செய்றீங்க, நீங்க எப்படி இருக்கீங்க, எவ்வளவு ஸ்மார்ட்டா ஒர்க் பண்றீங்க, எவ்வளவு கடினமா உழைக்கிறீங்க, உங்களால கம்பெனிக்கு எவ்வளவு ப்ராஃபிட் இருக்கு, அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கும் காலகட்டமா இது இருக்கும். அதன் மூலமா உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அது ப்ரொமோஷனாவும் இருக்கலாம், ஊதிய உயர்வு இன்கிரிமெண்டாவும் இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச ஊருக்கு டிரான்ஸ்பராகவும் இருக்கலாம், வெளிநாட்டுக்கே ஆன் சைட்டுக்கே உங்களை அனுப்பிச்சு கொஞ்ச நாள் இருக்க வைக்கலாம். இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகளால நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
அதனால எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறவங்க, அனுபவம் மிக்கவர்களுடைய ஆலோசனைகளை கேளுங்க, அதன்படி நடங்க. குடும்பத்துல கூட இதுவரைக்கும் வறண்ட பாலைவனமா இருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்போ பச்சை பசேல்னு இருக்கும். அழகிய மலர்கள் பூத்து குலுங்கும், சந்தோஷத்தை கொடுக்கும் ஒரு இடமாக அமையும். வாழ்க்கை துணையுடன் எப்ப பார்த்தாலும் சண்டை நடந்துகிட்டே இருந்திருக்கும். நின்னா சண்டை, உட்காந்தா சண்டை, பேசினா சண்டை, பேசாம இருந்தாலும் சண்டை அப்படின்னு நிறைய பேருக்கு இருந்திருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப மாறுங்க. ஏன்னா ஏழரை இருந்துச்சு இல்ல, ஏழரையில நீங்க எப்படி சந்தோஷமா இருந்துட முடியும்? எப்படி விட்டுருவாரு? யோசிச்சு பாருங்க. அந்த டைம்ல நீங்க உங்களுடைய கர்மாவை கிளியர் பண்ணி தான் ஆகணும். அதுதானங்க நடந்துச்சு, கிளியர் ஆயிடுச்சுங்க. ஏழரையும் விட்டுட்டு போயிட்டாரு. இனிமே சந்தோஷம் தான். சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. முதல்ல நல்லா பேசுங்க. பேசி இருக்கிற பிரச்சனைகளை களை எடுங்க. வெளியில போகணுமா போங்க, பிடிச்சதை வாங்கி கொடுங்க, பிடிச்ச மாதிரி நடந்துக்குங்க. வாரம் ஒரு முறை ஒரு ஹாஃப் அன் அவர், ஒரு மணி நேரம் ஏதாவது ஒரு கோயில்ல கூட போய் உட்காருங்களேன், உட்காந்து பேசுங்களேன். வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்க. ஏன்னா இந்த காலகட்டம் மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்துல வாழ்க்கை துணையுடன் இருந்த மோதல்கள் எல்லாமே விலகி கசப்பான விஷயங்கள் எல்லாமே இனிப்பாக மாறும் காலகட்டமா இப்ப இருக்க போது. இல்லறத்துல ஈடுபாடு இல்லாம இருந்தவங்க எல்லாம் இப்ப தூளா இருப்பாங்க. நான் சொல்றது புரியும் நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை வந்து சேரும். படிக்கிறவங்க நல்லா படிப்பாங்க, புதுசு புதுசா நிறைய கத்துப்பாங்க, நிறைய சாதிப்பாங்க, திறமை அதிகரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதன் மூலம் நல்ல பெயர், புகழ், நல்ல மதிப்பெண் பெறுவாங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த காலகட்டத்துல நீங்க காசை கொடுத்தீங்க, பணத்தை கொடுத்தீங்க, கடனா கொடுத்தீங்க, திரும்பி வரும் நினைச்சீங்க அப்படின்னாக்கா மிகப்பெரிய ஏமாற்றம் நடக்குங்க. கொடுக்குறீங்களா? ஃப்ரீயா கொடுங்க, வரலனாலும் ஓகே அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா வரப்போறது இல்ல. யாராவது கடன் வாங்க போறாங்க, நண்பா இந்த மாதிரி உன்னை விட்டா எனக்கு யாரு இருக்கா, தயவு செஞ்சு கையெழுத்த போடு, ஜாமீன் கையெழுத்த போடு, நீ சொன்ன அப்படின்னா எனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு உங்ககிட்ட கெஞ்சி பேசுவாங்க. அப்படி நீங்க கையெழுத்த போட்டீங்க அப்படின்னாக்கா வாங்கினவன் கம்மியா நீட்டுருவான். நீங்க கஷ்டப்பட்டு மாசம் மாசம் சம்பாதிச்சு உங்களுடைய சம்பளத்துல இருந்து அந்த கடனை கட்டுற மாதிரி ஆயிட போது. பார்த்து பத்திரம் உஷாரா இருங்க. யாரு கேட்டாலும் சரி ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. சகோதர சகோதரிகள் கிட்ட ஒரு சிலருக்கு வாக்குவாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத சண்டைகளை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. தேவையில்லாத பேசுறதையும் அவாய்ட் பண்ணுங்களேன். ஏன்னா பிரச்சனை நடக்கும்போது அமைதியா இருந்தாலே 1000 பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். அது உங்களுக்கே நல்லாவே தெரியும். ஏன்னா மகர ராசிக்காரர்களை போல பேசுறதுல அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்ல. அந்த அளவுக்கு நல்லா பேசுவீங்க. எப்போ எதை பேசணும்னு உங்களுக்கு தெரியும். இன்னசென்ட்டாவும் இருக்க தெரியும், அதிரி புதிரியாவும் இருக்க தெரியும். அதனால பார்த்து பத்திரமா பக்குவமா பேசி பழகுங்க. இந்த காலகட்டத்துல இந்த ஒரு வருஷத்துக்கு வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட தொழில் நீங்க செய்றீங்க அப்படின்னாக்கா அதுல அலட்சியம் காட்டாதீங்க. எதா இருந்தாலும் ஆன் டைம் டெலிவரி. அத்தனை மணிக்கு போகணும்னா அத்தனை மணிக்கு போயே தீரணும், அன்னைக்கு முடியணும்னா அன்னைக்கு முடிச்சே தீரணும். அதை மட்டும் உங்களுடைய மனசுல உங்களுடைய மைண்ட்ல வைங்க. நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு எதையுமே நீங்க தள்ளி போடாதீங்க. கொஞ்சம் சுறுசுறுப்பை நீங்களே வர வச்சுக்கோங்க. நீங்க செய்யற வேலையில நீங்க தயாரிக்கிற பொருள்ல தரம் கரெக்டா இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க. இல்லனா அது சம்பந்தப்பட்ட கெட்ட பெயர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே உங்களுடைய கண்ட்ரோல்ல தாங்க இருக்கு. எல்லாத்துக்குமே நீங்க மட்டும்தான் காரணம். உங்க தொழில் சிறக்கணும் அப்படின்னாக்கா ஆன் டைம் டெலிவரி, குவாலிட்டி ரெண்டும் இம்பார்ட்டன்ட்.
அதை உங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. நீங்க பார்த்து அதுக்கப்புறமா டெலிவரி பண்ணுங்க. அரசாங்கத்தால உங்களுக்கு ஆதாயம் நிறைய இருக்குங்க. நிறைய பேர் லோன் எடுக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அரசாங்கத்துல மானியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, தொழில் தொடங்குறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. இதோ தோதா தோதான்னு சொல்லி இழுக்கடிக்கிறாங்களே தவிர வந்த பாட காணோம் அப்படின்னு நினைச்சவங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல அரசாங்கத்தால ஆதாயம் இருக்கு, மானியம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு, உங்களுடைய ப்ராஜெக்ட் செலக்ட் ஆக சான்சஸ் நிறைய இருக்கு. அதனால நீங்க தொழில் தொடங்குறதுக்கு கவர்மெண்டே உங்களுக்கு உதவிகரமாக லோன்களை கொடுக்கும். அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. தொழிலுக்கு மட்டும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா அதன் மூலம் நீங்க லாபத்தை பெறலாம். அந்த பணத்தை வாங்கி நீங்க வேற எதுக்காவது யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா எதிர்வரும் காலங்கள்ல கஷ்டத்தையும் பெறலாம். எல்லாம் உங்க கையில உங்களுடைய கண்ட்ரோல்ல தாங்க இருக்கு. எங்க போறதா இருந்தாலும் சரி, எதை பண்றதா இருந்தாலும் சரி, அங்க இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்க. சட்ட திட்டங்களை மதிங்க. அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டம் உங்களுக்கு அனுகூலமான காலகட்டங்க. அதற்கு தேவையான பேக்ரவுண்ட் ஒர்க்கை கரெக்டா பண்ணுங்க. நல்லா படிங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க, நல்லா எக்ஸாம் எழுதுங்க, வேலையை புடிங்க, நினைச்சதை முடிங்க. சாம்பர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஜாப கையில எடுங்க. அதே நேரம் உங்க கூட வேலை செய்யறவங்க சின்ன சின்னதா தப்பு பண்ணா கூட, ஏய் நீ இதை பண்ணிட்ட, நீ அதை அப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டாதீங்க. எந்த விஷயத்தையுமே பெருசு பண்ணிடாதீங்க. அதே நேரம் வெளியில இருக்கிறவங்க யாராவது உங்களை பத்தி புறம் பேசுறாங்க அப்படின்னா, ஏய் என்ன பத்தி பேசுற நீ, அவ்வளவுதான் உனக்கு பாத்துக்கோ அப்படிலாம் சொல்லாதீங்க. யாராவது ஏதாவது பேசிட்டு போட்டோம், நம்ம இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு நம்மளுடைய குறிக்கோள் என்ன, நம்மளுடைய போக்கஸ் என்ன, நம்ம அச்சீவ் பண்ண வேண்டிய இடம் என்ன, அதை நோக்கி போங்க. வெற்றி தேவதை உங்க தோளை தொட்டு இந்தாப்பா புடிச்சிக்கப்பா உங்களுடைய சக்சஸ், உங்களுடைய வெற்றின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. எல்லாத்துலயும் நீங்க ஜெயிக்கலாம். அதனால உங்களுடைய கவனம் உங்களுடைய வெற்றியில மட்டும் தான் இருக்கணும். ஏன்னா பின்னாடி பேசினவங்கள நாளைக்கு நீங்க ஜெயிச்சு முன்னாடி நிக்கும் பொழுது மூக்கு மேல விரல வச்சுட்டு ஆன்னு அண்ணாந்து பார்ப்பாங்க. அது மட்டும் தான் உங்களுடைய போக்கஸா இருக்கணும். ஏன்னா பெருசா சாதிக்க பிறந்தவங்க நீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேசுறத மட்டும் ரொம்ப கவனமா வைங்க. வெளி இடத்துக்கு எங்கேயாவது போறீங்க, பப்ளிக் பிளேஸ்ல தேவையில்லாத டாபிக்கை பத்தி பேசாதீங்க, ஆர்கியூ பண்ணாதீங்க. அரசியலை பத்தி, நாட்டை பத்தி, வார் பத்தி, இதுக்கெல்லாம் நீங்க ஆர்கியூ பண்ணாதீங்க பப்ளிக் பிளேஸ்ல. முடிஞ்ச வரைக்கும் பொது இடங்கள்ல உங்களுடைய வார்த்தையை நிதானமா பயன்படுத்துங்க. தேவையில்லாத டாபிக்கை எடுத்து வச்சு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அரசியல்ல பேசாதீங்க, குடும்பத்துல வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசாதீங்க. நண்பர்கள் கிட்ட என்ன பேசிட்டாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச டாபிக்கா இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுடைய கருத்துக்களை பொலைட்டா சொல்லுங்க. வேலை செய்யற இடத்துலயுமே உங்களுடைய உயர் அதிகாரிகள் ஏதாவது தப்பு பண்றாங்க அப்படின்னாக்கா அதை அந்த இடத்துலயே கூட்டத்திலேயே சொல்லாம தனியா கூட்டு போயிட்டு தனியா சொல்லி பாருங்க. அவங்க ஓகேன்னு பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சிக்னல் கிடைச்சதுன்னா ஃபுல்லா சொல்லுங்க, இல்ல அப்படின்னாக்கா கரண்ட் வந்துகிட்டே இருங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஐடியாஸ் நிறைய வரும், அதை நீங்க கண்டிப்பா சொல்லி சாதனையும் செய்வீங்க. படிக்கிற மாணவர்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்குங்க இந்த காலகட்டம். அந்த சோம்பலை விரட்டினால் சாதனை செய்யலாம். அதை உங்களுடைய பிள்ளைகளுக்கு புரிய வைங்க. வண்டி வாகனத்துல போறீங்க அப்படின்னாக்கா வேகமா ஓட்டாதீங்க, யார் கூடியும் காம்படிஷன் போட்டுக்கிட்டு ஓட்டாதீங்க. யாராவது போட்டிக்கு வரியா அப்படின்னு கேட்டா கூட இல்லப்பா எனக்கு வேலை இருக்கு நீ போ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு தனியா வண்டியை ஓட்டுங்க. யார் கூடயுமே காம்படிஷன் வைக்காதீங்க. இரவு நேரங்கள்ல பயணங்கள் செய்யறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உண்ணும் உணவுல கொஞ்சம் கவனத்தை வைங்க. எப்பயாவது ஹோட்டல்ல சாப்பிடலாம்.
எப்பயுமே தொடர்ந்து ஹோட்டல்ல சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா வயிறு சம்பந்தப்பட்ட செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் உஷாரா இருங்க. அடி வயிறு, கழுத்து, பேக் பெயின், ஷோல்டர் இங்கெல்லாம் பிரச்சனை வரத்துக்கு, வலி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ENT சம்பந்தப்பட்ட கண், காது, மூக்கு, தொண்டை இந்த இடத்துல எல்லாம் பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் உஷாரா இருங்க, டாக்டரை பாத்துக்கோங்க. எதுவுமே பெரிய அளவுல உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க போறது இல்ல. ராகு பகவான் இருக்கும் இதே காலகட்டத்துல குரு பகவானுடைய சுப பார்வை பக்காவா பதியுது. அது சுகபோக காரகன், ஆடம்பரத்தின் அதிபதியான ராகு பகவான இன்னும் ஆக்டிவேட் செய்யும். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் பார்க்காத ஒரு ஆளா நீங்களே உங்களை பாப்பீங்க. கேட்காத பல சுப செய்திகள் நீங்க கேட்க ஆரம்பிப்பீங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த பயம் நீங்கி தைரியம் அதிகரிக்கும். இருந்த பயம் எல்லாத்தையும் தூக்கி தூர போடுங்க. தைரியமா நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை செய்ய ஆரம்பிங்க, சாதிக்க ஆரம்பிங்க, நல்ல விஷயத்தை செய்ய ஆரம்பிங்க. இதுவரைக்கும் நீங்க கடவுள்கிட்ட நிறைய விஷயத்தை கேட்டிருப்பீங்க. இது வேணும், அது வேணும், பணம் வேணும், புகழ் வேணும், காதல் வேணும், சிறந்த மனைவி வேணும், குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போதெல்லாம் கம்முன்னு இருந்த கடவுள் இப்போ அவரே உங்களுக்கு காட்சி தருவாருங்க. நீங்க கடவுளையே பார்க்கலாம் மனிதர்களின் உருவத்துல. நீங்கள் நினைச்ச வரத்தை கொடுப்பதற்காக அந்த தெய்வமே இறங்கி உங்க வீட்டுக்கு வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு சூப்பரா திருமணம் நடக்குங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு திருமணம் நடக்கும். எதிர்பார்க்காத வரன்கள் எல்லாம் உங்ககிட்ட வந்து சேரும். ஏன்னா இது இவங்க நம்மளோட நம்ம குடும்பத்தை விட கொஞ்சம் நல்லா வசதியா இருக்கிறாங்களே அப்படின்னு நீங்க நினைச்சு ஆச்சரியப்பட்டா கூட அந்த திருமணம் உங்களுக்கு முடியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. திருமணமே நடக்காதுப்பா எனக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு கூட இந்தா புடிச்சுக்கோ, உனக்கு கல்யாணம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு திருமணம் நடக்கும். ரொம்ப வருஷமா திருமணம் ஆகியும் குழந்தையே இல்ல அப்படின்னு தவித்தவர்களுக்கு குருவுடைய சுப பார்வை குழந்தை பாக்கியத்தை வாரி வழங்குங்க. அழகான, அறிவில் சிறந்த, புத்தி கூர்மையான குழந்தை உங்களுக்கு பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்காக ட்ரை பண்ணி பாருங்க. மருத்துவ உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா மகப்பேறு மருத்துவரை பாருங்க. முக்கியமா உங்களுடைய குல தெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க. அந்த குல தெய்வமே உங்களுக்கு வந்து பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கி குவிப்பீங்க. வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை, ஆபரணம், தங்கம் விலை எவ்வளவுதான் ஏறிக்கிட்டே இருந்தாலும் நீங்க வாங்கி சேர்த்து வைப்பீங்க. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு உதவியா இருக்கும். ஏன்னா நீங்க ஒரு இடம் வாங்குனீங்க அப்படின்னா கூட டக்குன்ட்டு உங்களுக்கு லிக்விட் கேஷா கிடைக்கிறது கஷ்டம். இதே ஒரு தங்க நகையை நீங்க வாங்குறீங்க அப்படின்னாக்கா அதை எப்ப வேணாலும் நீங்க பணமா மாத்திக்கலாம். அது உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். அப்பேற்பட்ட தங்கத்தை நீங்க இந்த காலகட்டத்துல வாங்குவீங்க, வாங்கியே தீருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா இந்த காலகட்டத்துல யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சீங்களோ, வெளிநாட்டிலேயே இடம் மனை வாங்கணும்னு நினைச்சீங்களோ, வெளிநாட்டுல பெர்மனன்ட் ரெசிடென்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, வெளிநாட்டுல போயிட்டு பிசினஸ் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் சரி, இந்த காலகட்டத்துல அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றும் அப்படின்னு சொல்லலாம். அது வேலை மாற்றமா இருக்கலாம், தொழில் மாற்றமா இருக்கலாம், படிப்பு மாற்றமா இருக்கலாம், இடம் மாற்றமா இருக்கலாம், ஊர் மாற்றமா இருக்கலாம். எந்த மாற்றம் கிடைக்குதோ அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
அந்த மாற்றம் மூலமா நீங்க ஒரு உயர்ந்த இடத்தை அடைய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே நடக்குங்க, நல்லாவே நடக்கும். கூடவே கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் நீங்க அடிச்சு துரத்திட்டீங்க, நீங்களே உங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டீங்க, சுறுசுறுப்பா ஆயிட்டீங்க அப்படின்னாக்கா நான் சொன்ன எல்லாமே சாத்தியங்க, நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஒரு சிலரால சுறுசுறுப்பா இருக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போங்க, 3 எலுமிச்சை பழத்தை கொண்டு போங்க. அதை நல்லா வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு எலுமிச்சம் பழத்தை வீட்டு வாசல்ல மஞ்சள் துணியில கட்டி மாட்டி வைங்க. ஒன்ன நீங்க இருக்கிற வேலை செய்யற இடத்துல வச்சுக்கோங்க, இன்னும் ஒன்ன கட் பண்ணி ஜூஸா குடிச்சிருங்க. செஞ்சு பாருங்க, உங்க மேல இருக்க கண் திருஷ்டி விலகும். ஏன்னா நிறைய பேருக்கு சோம்பேறித்தனமா இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் கண் திருஷ்டி தான், ஊரா திருஷ்டி தான். அந்த திருஷ்டிகள் விலகுச்சு அப்படின்னாலே நீங்க சுறுசுறுப்பாயிருவீங்க. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.